சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கொலு நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப மிக முக்கியமாக நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வருவது கொலு தான். இந்த கொலு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து இந்த நவராத்திரியில வைக்கிறது வழக்கம். ஆனா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த கொலுவை ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமான பாணியில வைப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் வந்து 5 படி வைப்பாங்க, அதுக்கு அடுத்தது 7 படி வைப்பாங்க. மேக்சிமம் எல்லாருடைய இல்லங்கள்லையும் 5 படி, 7 படி, 9 படி இப்படிதான் இருக்கும். 11 படி இதெல்லாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் ரேரா வைப்பாங்க. சில ஆலயங்கள்ல ரொம்ப கூடையா இருக்கும், 18 படி, 21 படி இப்படி எல்லாம் வச்சு நல்ல பிரம்மாண்டமா கொலு வைக்கிறது வழக்கத்துல உண்டு. சரி, இப்போ உண்மையிலேயே வந்து எத்தனை படி கொலு வைக்கலாம், இந்த கொலு வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அதனுடைய தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இந்த சித்தாந்த ரீதியாக நம்ம பார்க்கிற பொழுது நீங்க சைவ சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வேற எந்த சமயத்தினுடைய சித்தாந்தங்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, அதாவது ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை சென்று அடையணும். அப்ப ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை சென்று அடைகிற பொழுது அந்த ஆத்மாவுக்கு முக்தி பேறு கிடைக்கிறது. முக்தி பேறு அப்படின்னாக்கா என்னன்னா, இந்த பிறவி சுழல்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலைக்கு தான் முக்தி பேறு அப்படின்னு சொல்லிட்டு பேர். இப்ப நம்ம இருக்கிறோம், இந்த பிறவியில மனிதரா பிறந்திருக்கிறோம். போன பிறவியில நம்ம மனிதரா பிறந்திருந்தோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% நமக்கு உறுதியாக தெரியாது. எந்த பிறவியா வேணாலும் இருந்திருக்கலாம். ஒரு கரப்பாம்பூச்சியாக இருந்திருக்கலாம், இல்ல பல்லியாக இருந்திருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது ஒரு உயிரினமா இருந்திருக்கலாம், இல்ல மனித பிறவியாக கூட இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. சரி, அடுத்த பிறவியாவது நம்ம வந்து மனித பிறவியா பிறப்போமானா அதுவும் நம்ம கையில உறுதியாக இல்லை, நம்மளால சொல்லவும் முடியாது. ஆனா நம்ம ஏன் மனித பிறவியா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மீண்டும் பிறவி எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம பிறந்ததே. சரி, இது மனிதருக்கு மாத்திரம் சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எறும்புல இருந்து எல்லாருக்கும் சாத்தியம்தான். ஏன்னா எறும்பு வந்து சிவபெருமான பூஜை பண்ணியிருக்கு, அதுதான் திருவரம்பூர் திருச்சியில எறும்பீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு. சிலந்தி பூஜை பண்ணது காளஹஸ்தியில. இப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஸ்தலமும் பள்ளி பூஜை பண்ணது பள்ளிகேஸ்வர சுவாமி. இப்படி நிறைய திருத்தலங்கள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா மற்ற மனிதர்கள் அல்லாத உயிரினங்கள்லாம் இறைவனை பூஜை பண்ணி முக்தி பேறு அடைஞ்சதை நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். சரி, இப்ப வந்து என்னன்னா நம்ம மனிதராக பிறக்கிற பொழுது நமக்கு வந்து 6 அறிவு, மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு அறிவு, 6வது அறிவு நமக்கு இறைவன் வந்து கொடுத்திருக்கிறாரு. நம்முடைய உடல் அமைப்பு வந்து எளிதில் இறைவனுக்கு பூஜிக்கக்கூடிய வகையில நமக்கு வந்து ஒரு உடல் அமைப்பு கொடுத்திருக்காரு. இதுதான் அப்பர் சுவாமிகள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நம்முடைய உடலை வச்சு அப்பர் சுவாமிகள் ஒரு பதிகமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கெல்லாம் ஏற்றி கொடுத்துருக்கிறார். என்னென்ன இந்த உடலுக்கு வந்து என்னென்ன தேவை, என்னென்ன இந்த உடல் வந்து என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நமக்கு தேவையானது என்ன, தலையே நீ வணங்காய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்னன்னா இந்த தலையானது இருக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இறைவனை வணங்குவதற்காக தான் இந்த தலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுக்கு அடுத்தது இந்த கண் கொடுத்தது என்ன, திருக்கோவில்களை தரிசிக்கணும், ஆலயத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கையை எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கோவில் கோபுரத்தையும் சரி, இறைவனையும் சரி, அடியார்கள் திருக்கூட்டத்தையும் சரி கையெடுத்து கும்பிடுறதுக்கு தான் இந்த கை கொடுத்துருக்கிறார். கால் எடுத்து கொடுத்துருக்காருன்னா கோவில வலம் வரணும், இதுக்காக கால். இப்படி ஒரு ஒரு உறுப்பையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா திரு அங்கமாலை அப்படிங்கிற ஒரு பதிகத்துல அப்பர் சுவாமிகள் தெளிவா சொல்லியிருக்கார், இது எதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மனித பிறவி கிடைப்பதற்கு அரிய ஒரு பிறவியாக நமக்கெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. இந்த பிறவியை நம்ம வந்து கட்டியமாக பயன்படுத்தி நம்ம வந்து இறை போய் சென்று அடையணும். இந்த இதுக்கும் இப்ப கொலு வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பேசியிருக்கோம், இதுக்கும் கொலு வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதாவது 9 படி கொலு வைக்கிறது வழக்கம். அது ஒரு விஷயம். 9 படி வைக்கணும் கொலுவுல. சரி, இந்த 9 படியில வந்து எப்படி போறாங்க அப்படின்னாக்கா, அதாவது படிங்கிறது என்ன, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம போறது, அதாவது கீழே இருந்து நம்ம மேல போறது, இதுதான் வந்து படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த 9 விதமான படிகளும் என்னன்னா படிநிலைகளை குறிக்குது. அப்ப முதல் படியிலிருந்து ஆரம்பிச்சு இப்ப 9ஆம் படி வரையும் எப்படிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த கொலுவை வந்து வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல் படியில வந்து பாத்தீங்கன்னா ஓர் அறிவு உள்ள உயிரினங்கள், இதுல வந்து பாத்தீங்கன்னா புல், செடி, கொடி, தாவரங்கள் இதெல்லாம் வந்து வைப்பாங்க. இரண்டாவது படியில 2 அறிவுள்ள உயிரினங்கள், நத்தை, சங்கு, இது போன்ற இதெல்லாம் இருக்கும். மூன்றாவது படியில 3 அறிவுள்ள உயிரினங்கள், கரையான், எறும்பு இதெல்லாம். நான்காம் படியில 4 அறிவுள்ள உயிரினங்கள், இதுல வண்டுகள், நண்டு இதெல்லாம் இருக்கும். ஐந்தாம் படியில 5 அறிவுள்ள உயிரினங்கள், மிருகங்கள், பறவைகள் இதெல்லாம். ஆறாவது படியில 6 அறிவுடைய மனிதர்கள். சரி, ஏழாவது படியில மனித நிலையிலிருந்து உயர் நிலையை அடைந்தவர்கள், ஞானிகள், சித்த புருஷர்கள், ரிஷிகள், மகான்கள், இவர்களினுடைய உருவங்கள்லாம் இருக்கும். இது ஏழாவது படி. எட்டாவது படியில அஷ்டதிக்கு பாலகர்கள், இந்திராதி தேவர்கள், நவ கிரகங்கள் இவங்கெல்லாம் வந்துருவாங்க. 9வது படியில பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இப்படி எல்லா தேவதா மூர்த்திகளையும் வச்சு நடுநாயகமாக இந்த இடத்துல ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி தேவியைத்தான் வைக்கணும். சரிங்களா? வைஷ்ணவர்கள் மகாலட்சுமியை வச்சுப்பாங்க. ஆனா இந்த 9வது படியில நடுநாயகமாக யார் இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அம்பாள் தான் பிரதானமா இருக்கணும். திரிபுர சுந்தரியோ, சிவகாமியோ, காமாட்சியோ, மீனாட்சியோ ஏதோ ஒரு, ஆனா அம்பாளை பிரதானப்படுத்தி வைக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கொலு வைப்பதனுடைய ஒரு முறை. சரி, இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த கொலு வைப்பதற்கான நோக்கமும் நம்ம வந்து பார்த்தோம். அதுல வந்து என்னன்னா, ஓரறிவுள்ள உயிரினமாகட்டும், ஆறறிவுள்ள மனிதர்களாகட்டும், அல்லது அதற்கு மேல் நிலையில உள்ளவர்களாகட்டும், இவர்கள் எல்லாருமே அந்த பரமாத்மாவை போய் இரண்டரை கலக்கணும். அதுதான் இந்த கொலு மூலியமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் மீண்டும் பிறவியை எடுக்காத ஒரு முக்தி நிலையை அடையணும் அப்படின்னாக்கா அது நம்ம இறை வழிபாட்டுல ஞானத்தை பெற்று நம்ம வந்து இந்த பரபிரம்மமாக விளங்கக்கூடிய தாயார் ஆதிபராசக்தியினுடைய திருவடியை அடைந்து மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா பிறவி அழையாத நிலையை பெறணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில தான் இந்த உயிரினங்களை இப்படி எல்லாம் வரிசைப்படுத்தி 9 படிகளை வச்சிருக்கிறாங்க. இதுதான் கொலு வைப்பதற்கான ஒரு முறை. அதோட சேர்த்து கொலு வைப்பதனுடைய ஒரு தத்துவமும் இதுதான். சரி, இன்னைக்கு நம்ம வந்து நவராத்திரி திருவிழாவில் கொலு வைப்பதனுடைய ஒரு தத்துவத்தை பத்தி சிந்தனை பண்ணோம். இன்னைக்கு கொலுவை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது.